அனைவருக்கும் வணக்கம். மதுரை மாநகரில் முப்பத்தொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று மாலை ஆறு மணிக்கு மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் தன்னுடைய திருக்கரங்களால் மதுரையின் மாவீரன் என்று போற்றப்பட்ட மாமதுரை மாநகரின் முதல் தந்தை மரியாதைக்குரிய மேயர் முத்து அவர்களின் முழு உருவ வெண்கல சிலையை திறந்து வைத்து ஐயாவின் பெருமையை போற்றும் விதமாக சிறப்புரை நிகழ்த்த உள்ளார். இந்த நிகழ்ச்சிக்கு அனைத்திந்திய பிள்ளைமார் முதலியார் அமைப்பின் நிறுவனத் தலைவர் ஐயா ஓம் சக்தி ராமச்சந்திரன் பிள்ளை அவர்கள் மற்றும் சமுதாய பெரியோர்கள் மற்றும் தமிழக அமைச்சர் பெருமக்கள் மற்றும் நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள், மக்கள் பிரதிநிதிகள் கலந்து கொண்டு இவ்விழாவை சிறப்பிக்க உள்ளார்கள். பெருமைமிகு இந்த விழாவில் இன சொந்தங்களான உங்களை அனைவரையும் கூடல் மாநகருக்கு மதுரை மாவட்ட அனைத்திந்திய முதலியார் பிள்ளைமார் அமைப்பின் தலைவராகிய உங்கள் ராமச்சந்திரகுமார் பிள்ளை அகமகிழ்ந்து வருக வருகவென இருகரம் கூப்பி அழைக்கின்றேன். வாருங்கள், கூடல் மாநகரில் ஒன்று கூடுவோம், நமது அடையாளத்தை போற்றுவோம். நன்றி.